Creativity channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஸ்வாகதம்.
இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது சென்னையில் இருந்து மதுரைக்கு இயக்கப்படும் தேஜாஸ் என்ற லக்ஸரி ட்ரெயினை பற்றியதுதான்.
சென்னைக்கும் மதுரைக்கும் நானூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மட்டுமே. இந்த நானூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டரை வெகு விரைவாக பயணிகளை எடுத்துச் செல்வதற்காக அறிமுகப்படுத்தது தேஜாஸ் என்ற ட்ரெயின்.
இந்த ட்ரெயின் சென்னையில் இருந்து அதிகாலை ஆறு மணிக்கு புறப்பட்டு பகல் பன்னிரெண்டே காலுக்கு மதுரையை வந்து அடைகின்றது. மொத்தமே ஆறே கால் மணி நேரம்தான் இதனுடைய பயண நேரம். இருக்கையை சுற்றிலும் ஏகப்பட்ட வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. வைஃபை, மொபைல் சார்ஜ், கால் வைப்பதற்கு, தண்ணீர் வைப்பதற்கு என்று பல விஷயங்கள் இங்கே மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த ட்ரெயின் முதல் சர்வீஸ் மார்ச் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் ஆரம்பிக்கப்பட்டது.
சென்னையிலிருந்து மதுரைக்கு போவதற்கு இடையிலே இரண்டே இரண்டு ஸ்டாப் மட்டும்தான். ஒன்று திருச்சிராப்பள்ளியில் ஐந்து நிமிடமும், திண்டுக்கல்லில் இரண்டு நிமிடமும் நிற்கும்.
இந்த ட்ரெயினுடைய அதிகபட்ச ஸ்பீடு தொண்ணூறிலிருந்து நூற்றி பத்து வரை இயக்கப்படுகின்றது என நினைக்கின்றேன்.
அதே போன்று மதுரையை விட்டு புறப்பட்டால் திண்டுக்கல்லில் இரண்டு நிமிடமும், திருச்சிராப்பள்ளியில் ஐந்து நிமிடமும், அடுத்தது நேராக சென்னை தான், வேறு எங்கும் நிற்காது. இந்த ட்ரெயினை சுத்தம் செய்வதில் மிகவும் கவனம் செலுத்தியிருக்கின்றனர். நன்றாக கிளீன் செய்து ரூம் ஸ்ப்ரேகளும் டாய்லெட் ஸ்ப்ரேகளும் அடித்து கமகமக்க வைத்திருக்கின்றனர். ஆங்காங்கே சிந்தும் போதும் சிதறும் போதும் பணியாளர்கள் வந்து கிளீன் செய்து சுத்தமாக இந்த ட்ரெயினை வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையிலிருந்து புறப்படும் ட்ரெயினில் ஏறி உட்கார்ந்து சிறிது நேரத்தில் ஸ்நாக்ஸும் டீ, காஃபி போன்றவை பரிமாறுகின்றனர். அதைத் தொடர்ந்து காலை உணவாக சவுத் இந்தியன் ஃபுட்டான இட்லி, தோசை, பூரி, வடை போன்றவற்றையும் பிரெட் வகைகளும் பரிமாறுகின்றனர். அதே போன்று மதுரையில் இருந்து புறப்படும் ட்ரெயினுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸும் டீயும், அடுத்தபடியாக இரவு உணவும் பரிமாறுகின்றனர். மிக நேர்த்தியாக தயாரிக்கப்பட்ட ஹைஜெனிக்கில் தயாரிக்கப்பட்ட உணவுகளை வழங்கி அசத்துகின்றனர். நாம் இந்த ட்ரெயினுக்கு முன்பதிவு செய்யும் போது நமக்கு உணவு தேவையா இல்லையா என்பதை தேர்வு செய்து அதற்குரிய கட்டணத்தை கொடுத்து நாம் டிக்கெட்டை முன்பதிவு செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க.
ட்ரெயினுடைய கட்டணங்களை பார்ப்போம்.
இந்த ட்ரெயினில் உட்காரும் இருக்கை இரண்டு வகையாக பிரித்திருக்கின்றார்கள். சிசி என்பது சேர்கார், இசி என்பது எக்ஸ்க்ளூசிவ் சேர்கார் ஆக இரண்டாக பிரித்து இரண்டுக்கும் தனித்தனி கட்டணங்களை விதித்திருக்கின்றார்கள். அதன்படி சிசிக்கு அடல்ட் ஆயிரத்தி அறுபது ரூபாயும் இசிக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயும் கட்டணம் நிர்ணயித்திருக்கின்றார்கள். குழந்தைகளுக்கு சிசி ஆயிரத்தி அறுபது, இசி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு. அடல்ட்டு தட்கல் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சிசிக்கும் இசிக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாயும், சில்ட்ரன்ஸ் தட்கல் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சும் சிசிக்கு இசிக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபாயும் நிர்ணயித்திருக்கின்றார்கள்.
சென்னையிலிருந்து திருச்சிக்கு சேர்கார் உணவுடன் சேர்த்து எட்நூத்தி ஐம்பது ரூபாய், உணவில்லாமல் எழுநூத்தி முப்பது ரூபாய். அதே மாதிரி A C exclusive chair car with food rupees ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு, வித்தவுட் ஃபுட் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த ட்ரெயின் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக காட்சி தருகின்றது. உள்ளிருந்து வெளியில் பார்ப்பதற்கு பெரிய விண்டோ ஒன்று அமைக்கப்பட்டு அதில் ஸ்கிரீனும் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
லக்ஸரியாக பயணிக்க விரும்புவோர் இந்த ரயிலை தேர்வு செய்து இதில் பயணிக்கலாம். பயண நேரமும் மிகவும் குறைவே. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகப்படுத்துங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.